உந்தன் அருளை மறவேனே. நான் பொய் ஆட்டத்திலே ஆடி பாடி அலைஞ்சேன் பெருமானே, பொய் ஆட்டத்திலே ஆடி பாடி அலைஞ்சேன் பெருமானே.
ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, பொய் ஆட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன்.
தெய்வ துதி சேவைதானே தேடி வந்தேன் நானே, உன்னை நான் தேடி வந்தேன் நானே.
உன்னை தேடி வந்தேன்.
உந்தன் திருக்கோவிலில் சிலை உருவா சேவை பணிந்தேனே, உந்தன் திருக்கோவிலில் சிலை உருவா சேவை பணிந்தேன். ஏழை பங்காள நின்றும் ஏற்றும் இந்த பூமி, நல்லா ஏற்றும் இந்த பூமி. நல்ல இறைவன் அருள் பெறவ துதி எழுது ராமசாமி. அவர்
ஆட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, ஆட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன்.
இப்போது நான் பிரிந்து என்ன சுகம் கண்டேன்
நான் என்ன சுகம் கண்டேன்,
கண்டேன்.
நான் என்ன சுகம் கண்டேன்.
நான் ஈடேறும் மார்க்கும் கன ஏழு மலை வந்தேன், உன்னை ஈடேற மார்க்கும் கன ஏழு மலை வந்தேன்.
ஆட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே, ஆட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே.
வாயார போற்றும் திரு வாழ்த்து வெங்குடேசா. என்னை வாழ்த்து வெங்குடேசா. இந்த வானாடர் மானிடர்கள் வணங்கும் சீனிவாசா, நீ வானாட மானிடர்கள் வணங்கும் சீனிவாசா. ஏழை பங்காள நின்று ஏற்றும் இந்த பூமி.
கோவிந்தா! ஆஹா!
ஐயோ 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 ஐயோ, சாமி எங்க வந்துருக்கோம் தெரியலையே. சரியா மூணு மணிக்கு வந்துருக்குறா சாமி. அம்மா தாயே, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஏய், சாவ வச்சு உங்க ரெண்டு பேரும்
டேய், நீ புடிக்கிற புடிவு ஒரே இரும்பு புடியா இருக்குது.
ஏமா? ஆ ஆமா ஆ
அதனால இடுப்பு உடஞ்சிரும் பாக்குறேன். அதனால இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி புடிடா.
கயிறு பிடிக்க சொல்லுமா?
டேய், யார்டா எப்பா பிடிக்கிறது பாலகா?
அம்மா அம்மா, நான் தான் பிடிக்கிறேன்.
நீ தானா? யாருடா அது?
அம்மா, நான் தான்மா உன் அடிமை பாலகன். அம்மா, நான் தாம்மா, நான் தாம்மா கிருஷ்ணமா.
பாலகா, கிருஷ்ண பாலகனா?
ஆ ஆ மகாபலிபுரத்து கிருஷ்ணமா.
டேய், இப்பதான்டா அடிக்கிற பனிக்கும் அடிக்கிற காத்துக்கும் எதமா இருக்குதுடா.
ஓ ஆ சாமி கூட இடமா பிடிக்க சொல்லுறா. சரி போனா போகுது, வந்து நேரம் ஆகுது. அம்மா தாயே, ஆ நீ வந்திருக்கிற தெய்வமா வந்திருக்கிற. இந்த முடியல, இந்த முடியல என்னமா இருக்குது?
இந்த முடி மேல வந்துக்கிறது யாருன்னு கேக்குற?
இந்த முடியல என்ன இருக்குதுமா தாயே?
இந்த முடியில தான்டா ஈரம் பேன் இருக்குதுடா.
ஆமாமா, ஆ ஈரம் பேணு எல்லா தலைமுடியிலும் தான் இருக்குது. நீ வந்துக்கிற தெய்வம்.
இந்த தெய்வம் தானே கேக்குற?
ஆமா,
நான் தான் சூத்து காட்டி எல்லம்மா வந்துக்கிறேன்டா.
இது எந்த ஊர்ல தான் இருக்குது? இந்த சாமி எப்படி தான் வெளியே வருது?
டேய், எந்த ஊர்ல இருக்குதுன்னு கேக்குற?
அம்மா. ஆமா
இது என்ன சட்டமங்கலத்துல, சட்டமங்கலம் கிராமத்துல அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு ஏரி இருக்குது.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அந்த ஏரிக்கு எப்படி தெரியுமா வருவேன்?
ஆ ஆ ஆ அது எப்படிம்மா அது எப்படிம்மா?
காலையில நாலு மணிக்கு கலர் கலரா பூப்பேன், கலர் கலரா காட்சி அளிப்பேன்டா. கீரை சோறு துன்றவன் கீ- கீரை மாதிரி பச்சை பச்சையா,
பச்சை பச்சையா. ஆமா
பீட்ரூட் சாதம் சாப்பிட்றவன் அப்படியே சிவப்பு சிவப்பா கலர் கலரா காட்டுவேன்டா, காட்சி அளிப்பேன்டா இந்த அம்மா.
ஆமா. சிவப்பு சிவப்பா அது அப்பேற்பட்ட சாமி வந்துக்கிற நீ. சந்தோஷம் சந்தோஷம் தாம்மா. மாத்தாயி, இந்த கோயிலில் செஞ்சுக்கிறாங்களே இந்த பூஜைலாம் உனக்கு ஏர்வு தானா?
டேய்,
ஏம்மா?
நீங்க செஞ்ச செஞ்ச கூட இந்த ஆடி மாசம்.
ஆ இந்த இந்த இதெல்லாம் ஏறுவை, இது ஏறுவையா?
டேய், இது ஏறுவே, என் அண்ணனுக்கு செஞ்சது ஏறுவே, எனக்கு செஞ்சது ஏறுவே கிடையாதுடா.
ஆ ஆமா ஆமா. அடி அதனால தான் நீ வந்துக்கிற இப்போ சொல்றதுக்கு.
அந்த ஆள் திருப்பி நீர் எடுத்துன்னு வராரு.
ஆ ஆ ஆ
டேய் டேய்,
ஆ ஆ
என்ன குறை வந்து கேக்குற?
ஏய்,
ஒன்றும் இல்லை, போ, உன் வேலையை பாரு.
என்ன வேலையை பாரு. அது போனா போகட்டும்.
என் ஆலயம் எங்க இருக்குதுன்னு கேளு.
ஆ உன் ஆளு எந்த இடத்துல தான் இருக்குது?
நேரா போ, மறைமலை நகர்.
ஆ ஆமா.
மறைமலை நகருக்கு அண்ணாண்ட.
அண்ணாண்ட
செருப்பு தூக்கி கட்டு போறாங்க, திட்டு திட்டுறாங்க எல்லாம்.
வா, ஆடி மாசம் கூழ் ஊத்துனாங்களா இல்லையாப்பா?
டேய்,
ஊர்ல தலைவர கூழ் ஊத்துறீங்களா ஆடி மாசம்? அம்மா கூழ்லாம் ஊத்திக்கிறாங்களா? ஒண்ணு என்னம்மா?
ஐயோ, தலைவர் கூழ் ஊத்துனால ஊத்துனாரு, அதுல ஏன்டா வெங்காயத்தை போட்டாரு?
ஆ ஐயோ
இல்ல வெங்காயம் இல்ல வெங்காயம்.
ஏம்மா கூழ் ஊத்துனா வெங்காயம் போட்டு தான் ஊத்துறது. வேற என்னம்மா அதனால என்னம்மா கஷ்டம் உனக்கு?
டேய், அந்த கூழை குடிச்சு ஆத்தாளுக்கு ஒரே சளி பிடிச்சிக்கிச்சுடா.
இப்போ கூழில் வெங்காயம் போடலாம், என்ன தான் போடுறதப்பா?
குரோசின் மாத்திரை நாலு வாங்கி போட்டு தொண்டை கட்டாம இருக்கும்.
குரோசின் மாத்திரையா? கூழ் ஊத்துறதுல குரோசின் மாத்திரை போடுறதா?
அப்படி ஊத்துனால ஊத்துனீங்களே.
ஆமா.
டேய், இல்ல ஊத்துனால ஊத்துனீங்களே, ஒரு பீஸா, ஒரு பர்கரு, ஒரு பிரியாணி எதனா வச்சா இந்த ஆத்தா நல்லா சாப்பிடுவேன்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வர வாட்டி வர வாட்டி
அந்த கூழை சாப்பிட்டு ஃபுல்லா சளி பிடிக்குதுடா.
வர வாட்டி ஊற்ற சொல்கிறேம்மா.
டேய், அது மட்டுமா, இந்த திருவிழா வரைக்கும் தான் என்னை உள்ள தீப ஆராதனை காட்டி தீப தூப காட்டி உக்கார வைக்கிறீங்க.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். காட்டி ஆ முடிஞ்சதுக்கப்புறம் ஆ
இந்த திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னை பூட்டிட்டு இருளோன்னு ஆக்கிட்டு போறீங்களே, ஏன்டா?
இந்த ராத்திரிலேயே கலடா பண்ணுறியா?
அவன் தான் வச்சு
அதனால தான் பூட்டிட்டு போயிடுறது.
டேய், இல்ல இருளோன்னு இருக்குது, அது கூட பிரச்சனை இல்லடா.
ஏன் பூட்டாத என்ன பண்ண சொல்றா? ஆ
ஆத்தாளுக்கு ஒரு ஏசி போட்டு விட்டு ஒரு டிவி வாங்கி நான் சன் டிவில நாடகம் மாத்தி பார்த்துன்னு உக்காந்துட்டு இருப்பேன்டா.
போட்டு வச்சிருந்தா அது சரிதான். அப்போ வீட்டில் இருக்கிறது பார்க்கறது பார்த்தா நீயே வேற நாடகம் பார்க்க போறியா? தலைவர் இருந்தா கேட்டுங்கப்பா.
ஆத்தாளுக்கு சன் டிவி கனெக்ஷன் கொடுத்து வைங்க.
டேய் ஆத்தா மலையாட போறேன்டா, திருப்பதி குடுறா.
போராட்டம் எல்லாம் போச்சு. ஏய் இங்க வாடா டேய், குட்றாங்க வந்தியா?
வேற எதனா கேட்க போறியாடா?
அம்மா எனக்கு ஒரு சந்தேகம் தான் இருக்குது. இங்க வாடாங்க வாயண்டா குட்றா.
சீக்கிரம் வாங்கடா.
அம்மா போராட்டம். அம்மா தாயே இங்க பாரு, நம்ம அண்ணாட சாப்பிட்டேன் பாரு, அந்த அண்ணன் விடு.
இருமா இருமா இருமா, கூட்டம் கூட்டம் எடுத்துருமா, அது வரைக்கும் பத்திரிக்கை.
ஏய் நீ அந்த
யாருடா அது?
தலைவர் விட்ட கை கை கழுவுறதுக்கு வச்சிருந்தாங்க பாரு குண்டான். அந்த குண்டான யாரோ கூத்தாடி வந்து போனதுக்கு அப்புறம் காணான்றாங்க. இப்போ அந்த குண்டான் என்னத்தை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது? இல்லை எங்கள் பேர கெட்ட பேர் வந்துடும்.
அதுதான் போயிடுச்சு, சாமி போயிடுச்சு, சாமி போயிடுச்சு.
கூத்தாடி எதனா நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஓ
டேய் இருக்காதடா, ஆத்தாளுக்கு வயிறு பிடிக்குதுடா. ஐயோ
அது வந்தா தலைமையெல்லாம் அடிக்க பாக்குறேம்மா.
டேய் புலகா
ஏய் டேய் பாலகா.
பாலகா நேரா போ.
ஆ
சாமியார் கேட்டு, சாமியார் கேட்டுக்கு அண்ணாண்ட போ.
ஆ ஆ ஆ போனா
சிவப்பு கலர், சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சு
ஆமா
பழைய ஞாபகம் மறக்க வரல அண்ணனுக்கு.
வெள்ளை கோடு போட்டு கட்ட கட்டமா இருக்கும்.
போட்டு வச்சிருக்கான் இருக்கான்.
அது உள்ள போ, நாலு காஞ்ச மிளகா இருப்பான்.
போனா
கான்ஸ்டேபிள்மா
கான்ஸ்டபிள்.
அதுவும் உள்ள போ,
ஆ
ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர் இருப்பாரு.
தப்பு இன்ஸ்பெக்டர்மா.
அவர்கிட்ட ஒரு லெட்டர் எழுதி
ஆமா ஆ கொடுத்தா ஆ பாலகன்.
கொடுத்தா அந்த பாலகன் கண்டுபிடிச்சு தருவான்டா.
அப்ப நீ எதுக்கு வந்த?
டேய் அந்த குண்டான காணுன்னு சொல்றிய, அது யார் தெரியுமா எத்தனை?
ஆ ஆ ஆ சொல்லுமா சொல்லுமா.
டேய் அது யார் தெரியுமா இருப்பா?
யாரு யாருமா?
எத்தவன் தாண்டா ஏத்தான்,
எட்டு வந்தா அதான் எட்டுன்னா யாருன்னு கேட்டாக்கா அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுன்ற.
யாருமா?
திருடன் தாண்டா ஏத்தான்.
திருடன் தான் தூக்கி போயிருப்பான் பின்ன.
அதான் போ, என் பாலகன் இருப்பான், அவன் கண்டுபிடிச்சு தருவான்.
ஆ ஆ நான் அப்படியே செய்கிறேம்மா.
வேற என்ன கேட்க போற?
வேற எனக்கு ஒன்று இந்தாம்மா கை பிடிமா கை.
எனக்கு திருப்பலி குடுறா, நான் மலை ஏறணும்.
ஆ மழை வருமா? இதுக்கு எதிராக அது கூத்த பாதி நிறுத்தி போடுங்க. ஏம்மா கை காட்டுமா.
டேய் எதுக்குடா?
ஏம்மா திருப்பழம்.
திருப்பழம் தானே, நீ என் பாலகன் தானே?
ஆமா ஆமா.
திருப்பழத்தை உன் கையால நான் வாங்கணும்டா.
ஆ என் கையால் தாம்மா கொடுக்குறேன்.
இப்படி நான் வாங்க மாட்டேன்.
எப்படி வாங்கின?
கையில ஏத்து.
நீ ஏத்தி உன் கையால ஏத்தி என் கையால குடு.
ஏத்து. ஆ ஆ ஆ
என் கையால கொடு.
ஆ அதை ஏற்றுப்பா ஏற்றுப்பா. அம்மாவுக்கு கொடுத்து என் கையில் ஏற்றி கொடுக்கணுமா?
கை நீட்டு ஃபர்ஸ்ட்.
கை நீட்டு. ஆ ஏம்மா தாயே, இந்தாம்மா.
கை நீட்டு. கை நீட்டு.
டேய் பாலகா, ஏத்திட்டியா?
ஏம்மா ஏற்றிட்டுமா? கையை நீட்டு. இந்த ஏம்மா
ஆத்தா நேரம் பார்த்து
கை நீட்டு.
டேய் பாலகா, உன் பேர் என்னடா?
ஏம்மா நீ யாரா சாமி ஆடுறது? யாரா ஆடுறது?
டேய் பாலகா, சீக்கிரம் குடுறா திருப்பழத்தை, ஆத்தா மலை ஏறணும்.
என்ன?
பாலகா, உன் கையால ஏத்தி குடு.
அவன் மொசல்ல இருக்கிறாங்க பாருங்க.
காலைல ஏத்தி கொடுத்து சொல்றாங்க. ஏம்மா ஒண்ணு பண்ணலாமா? ஐம்பது வாயில வச்சு கொடுத்துடலாமா?
எனக்கு பதில் எனக்கு பதில் இன்னொரு ஆள் ஒண்ணு
ஏ மலை ஏறணும்டா, சீக்கிரம்டா.
கை நீட்டாதான் கொடுக்க முடியும்.
நாக்கில் வைமா.
என் பாலகா கையில ஏத்தி குடுறா.
ஏம்மா இந்தாம்மா ஏத்திக்கம்மா.
டேய், நீ நீ ஏத்துல பைசா.
வாய் தர வாய் தர வாய் தர வாய் தர.
டேய் பாலகா, உன் பேர் என்ன?
ஆ வாய் வாய் ஏய் என் பேரை சொல்றேன் வாய்.
எந்த ஊரு? டேய் சீக்கிரம் குடுறா திருப்பழத்தை, மலை ஏறணும்டா.
நாளையிலேருந்து
மிஸ் ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சா?
நாளையில ஏய்
டேய் திருப்பழத்தை ஏத்துடா, சீக்கிரம் குடுறா, சீக்கிரம் குடுறா, சீக்கிரம் குடுறா, சீக்கிரம் குடுறா, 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 குடுறா.
என்ன பண்றப்பா?
வாய்.
ஓடி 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 உங்கள் அந்த ஜோதியை, ஓடி உங்கள் அந்த ஜோதியை, நாடி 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 நாட்களும் கழிந்து போய், ஓடி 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 வந்து ரெண்ட கோடியை, வாடி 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 போன மந்தக்கல் மந்தக்கல்லும் பேசுமா நாலு புஷ்ப சந்தினால், வாடி ஒரு நாலு மால நாதன் அருள் வேண்டுமே.
தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை தேடான், உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தார் உலகத்தார் பண்டிதரை தேடார்.
தேடார் தேடார்.
எப்படி கருத்து நான் தெரியுமா?
ஆ எப்படிங்க? எங்களுக்கு என்ன
நேரம் ஆகிட்டே இருக்கும்.
இல்லை, நான் தெரிஞ்சா நான் ஏன் இங்கே பப்புனு ஆட போகிறேன், நீ வாத்தியாரா இருக்க போற?
அது நியாயம்தான். அப்பா என்ற கருத்துக்கு இணங்க ஸ்ரீமதே ராமானுஜன் என்று சொல்லத்தக்க இன்னும் நாட்டுக்கு நாடு இந்நாட்டுக்கும் முன்னாடாக இருக்கக்கூடியான இன்னும் ஆணை கடித்து போரடித்தால் ஆடா, மாடு கட்டி போரடித்தால் மாடாவது செய்வது என்று ஆணை கட்டு போரடிக்கும் அழகான சட்டமன்றம்.
ஆமா. ஆ ஆஹா இருக்க முடியாது. ஆஹா ஆமாங்க.
இந்த சட்டமன்ற சேத்திரத்திலே இதோ நமக்காக வேண்டியும் நம்முடைய நாடக கம்பெனிக்காக வேண்டியும் கிராம மக்கள் அனைவர் ஒருமிக்க சேர்ந்து இதோ நம்மையும் பாராட்டி நம்முடைய நாடகத்தையும் பாராட்டி நமக்காக கொடுத்து கொண்டாடப்பட்ட சொர்ண காணிக்கை ஒரு சுபேஜயம் இதோ இருக்க முடியாதது.
ஆ வேண்டியும் வேண்டியும் சேர்ந்து ஆமா ஆராட்டி சுபேஜெயம். ஆ ஆமா பாடாமலம்.
கூட்டம் குறையாமலும் கொண்டைப்பூ வாடாமலும் அதோ ஆண்டவன் அருள் என்று சொல்ல முடியாத சாட்சாத் எம்பெருமான் முறை போற்றி இந்த ஊரும் நாடும் செழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமா ஆ
சுபேஜயம் இன்னும்
சுபேஜெயம். ஆ
சுபேஜயம் நாட்டுக்கு நாடு நாட்டுக்கும் நாடாக இருக்கக்கூடியான இன்னும் யார் கொடுத்தா சொன்னாங்க அண்ணன் தான்.
சுபேஜெயம் இருக்க முடியாது.
இதோ இருக்கக்கூடியான இன்னும் புண்ணிய கோடி இன்னும் புண்ணிய கோடி அண்ணா அவர்கள் ஏய் தாலி
இருங்க, பேர் ஒரு தடை கேட்டு. ஏ அடி அடி வலை அத்த மகளே, அடி பண்ணாடவளா குயிலே. அடி அடி வலை அத்த மகளே, அடி பண்ணாடவளா குயிலே. அடி பண்ணாடவளா குயிலே. குயிலே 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 குயிலே.
எதுக்கு என்ன இது கோயில
லாபம் ஒண்ணு.
இப்பதான்டா ஒண்ணு உங்களுக்கு. அம்மா நீ அடிக்க அடிக்க எல்லாம் மேலே ஏறுதுமா, அடிக்காதம்மா.
என்ன மேல
லைட் லைட். ஓய் அப்பா புடிச்சு அடிக்கிறாடா.
லாவா
அப்ப டி தானே? சீ. அக்கா வந்திருக்கண்டா.
ஐயோ.
தப்பான தப்பானடா.
அறிவில்லாதவனே, அது கிடையாது.
நான் எவனா கத்து போறேன்.
ஆ.
ஏய், சார் எங்க கத்து போறீங்க?